ஸ்ரீபதியான பரமகருணாமூர்த்தியான கலியுக வரதனான குருவாயூரப்பனுடைய கோவில்ல நாராயண பட்டாத்திரி என்ற ஒரு பக்தரால் செய்யப்பட்டதான ஒரு ஸ்தோத்திரம் நாராயணீயம் அப்படிங்கிறது. ரெண்டு நாளை இதுக்கு நாராயணீயம் அப்படின்னு பெயர். துவேதா நாராயணீயம் ஸ்ருதி சூஷ ஜனுஷா ஸ்துத்யதா வர்ணனேன அப்படின்னு நாராயண பட்டத்திரியால செய்யப்பட்டத்தினாலையும் நாராயணியம்னு பேரு, நாராயணனை பத்தி சொன்னத்தினாலையும் நாராயணியம்னு பேரு. அப்பேற்பட்டதான ஒரு உயர்ந்த ஸ்தோத்திரம். இறைவனுடைய ஸ்தோத்திரங்கள் நமக்கு சகலவிதமான கஷ்டங்களையும் போக்கும், சகலவிதமான சௌக்கியங்களையும் கொடுக்கும். பொதுவா நாம நினைச்சுட்டு இருப்போம், பூஜை பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு. சாஸ்திரம் என்ன தெரியுமோ? பூஜா கோட்டி சமம் ஸ்தோத்திரம். கோட்டி பூஜை பண்ணினா என்ன பலனோ அது ஒரு ஸ்தோத்திரம் சொன்னான். சுந்தரமூர்த்தி நாயனார் சரித்திரத்துல அவரை தடுத்தாட்கொண்ட உடனே ஸ்தோத்திரம் பண்ணு அப்படின்னு தான் பகவான் சொல்றான். ஏன்னா நீ பூஜை பண்ற பரம்பரையில பிறந்தவர், ஆதிசைவர் குலத்துல பிறந்தவர், அதனால நீ ஸ்தோத்திரம் பண்ணு அப்படிங்கும்போது ஏன் அப்படின்னா கோட்டி பூஜைக்கு சமானம் ஒரு ஸ்தோத்திரம். பூஜா கோட்டி சமம் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திர கோட்டி சமோ ஜபா, ஜப கோட்டி சமம் தியானம், தியான கோட்டி சமோ லயா அப்படின்னு மந்திர சாஸ்திரம். கோட்டி பூஜை பண்றதுக்கு சமானம் ஒரு ஸ்தோத்திரம் சொல்றது. கோட்டி ஸ்தோத்திரம் சொல்றதுக்கு சமானம் அந்த தெய்வங்களுடைய மந்திரங்களை ஜபம் பண்றது. கோட்டி மந்திரங்களை ஜபம் பண்றதுக்கு சமானம் தியானம் பண்றது, கண்ணை மூடின்னு தியானம் பண்றது. கோட்டி தியானத்துக்கு சமானம் லயம்ங்கிறது, சமாதிங்கிறது. இது மந்திர சாஸ்திரம். அப்ப ஸ்தோத்திரங்கள் எல்லாருக்கும் பொதுவானவைகள், எல்லாராலையும் அதை செய்ய முடியும். பூஜை கூட எல்லாராலையும் செய்ய முடியும், தெரியும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸ்தோத்திரம் எல்லாருக்கும் தெரியுமே, 4 தடவை படிச்சா குழந்தைகளுக்கு வருமே. அதனால சின்ன வயசுல இருந்தே குழந்தைகளுக்கு சகஜமா சொல்லி கொடுக்கணும். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பூபல சாரபக்ஷிதம் இப்படிலாம் சொல்லி கொடுப்பாங்க. தமிழ், சம்ஸ்கிருதம் இவைகள்லாம் கலந்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குற பழக்கம். தேவாரம் திருவாச்சகத்துல உள்ளது, ஔவையாரோடது ஸ்தோத்திரங்கள்ல இதெல்லாம் எளிமையா இருக்கும் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறது. அந்த ஸ்தோத்திரத்துல பாகவதத்தை அனுசரிச்சுட்டு இவர் கதை சொல்லிட்டு வரார். கபில தேவஹூதி சரித்திரம் அப்படிங்கிறது பாகவதத்துல மூணாவது பகுதியில இருக்கு. அந்த தேவஹூதிக்கும் கபிலருக்கும் பகவான் கர்தமர் தேவஹூதின்னு தம்பதிகள், அவர்களுக்கு கபிலர் அப்படிங்கிற பெயர்ல பகவான் பிறக்கிறார். பொதுவா ஒரு பெயர்ல பல பேர் இருப்பா பல காலத்துல. இன்னைக்குமே குழப்பறாவதெல்லாம் ஔவையாருங்கிற பெயர்ல பல கன்ஃபியூஷன் இருக்கு இன்னைக்கு இன்னி வரையும். வள்ளுவர், அகஸ்தியர், இது வேணும்னு செய்யறதா தெரியாம செய்யறதான்னு எனக்கு தெரியல. அது ஒரு பிரியத்தினால அபிமானத்தினால இன்னொரு பேரை வைக்கலாம். ஆனா அவ வந்து அவளுக்கு ஈக்குவல் ஆக முடியாது. பாடினது ஒரு ஔவையாரா தான் இருக்கணும். அப்படிதான் அனுமானங்கள்ல. அதுபோல கபிலர் அப்படிங்கிற பெயர்ல ரெண்டு பேர் இருக்கா. கபில வாசுதேவர்னு ஒருத்தர், கபிலர்னு ஒரு மகரிஷி உண்டு. இந்த கபிலர்ங்கிற மகரிஷி என்ன பண்றாருன்னா, சாஸ்திரங்கள்ல சாங்கிய மதம்னு ஒரு மதம், பிரகிருதி தான் மூலம் எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியதான மதம் அது. அந்த மதத்தை பிரச்சாரம் பண்ணினவர் கபிலர். பௌத்த மதம், ஜெயின மதம் மாதிரி ஒரு மதம் அது. 72 மதங்கள் இருந்தது ஆதிசங்கரர் காலத்துல. 72 மதங்கள் இருந்தது. இப்ப உள்ளதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. இந்த ஆதிசங்கரர் காலத்துல இவைகள்லாம் சித்தாந்தங்கள்ல நம்மோட போட்டி போடக்கூடிய மதங்கள். இப்ப இருக்கிற மதங்கள்லாம் சித்தாந்தங்கள் நம்மளோட போட்டி போட முடியாது. பௌத்த மதம், ஜெயின மதம் மாதிரி மற்ற மதங்களுக்கு சித்தாந்தம் கிடையாது. அந்த லாஜிக்கெல்லாம் இருக்கு பத்தியில, அதெல்லாம் நம்ம பேசணும்னா நிற்காது. சர்வகாரண வஸ்து அப்படின்னு பேசின்னு போகணும். சித்தாந்தம்னா என்னன்னு சொல்றோம். எல்லாத்துக்கும் மூலப்பொருள் எது? இப்ப இருக்கிற மதங்கள்லாம் இறைவன் சொல்லிட்டு ஒரே வார்த்தை நின்னுடும். நம்ம மதம் பௌத்த மதங்கள்லாம் எப்படி சொல்றதுன்னு கேட்கிறாங்க. இந்த மைக் இருக்கு, இந்த மைக் எதுல செய்யப்பட்டது? இரும்பு அல்லது பிளாஸ்டிக். இது வந்து காரியம். இந்த பிளாஸ்டிக்கோ இரும்போ எதுலேருந்து வந்தது? அது காரணம், பூமியிலேருந்து வந்தது. அப்ப பூமி காரணம், மைக்கு காரியம். கேட்டுக்கோங்க, பூமி எதுலேருந்து வந்தது?
ஜலத்திலேருந்து வந்தது. அப்ப பூமி காரியம், ஜலம் காரணம். ஜலம் எதுலேருந்து வந்தது? ஃபயர்லேருந்து வந்தது. அப்ப நெருப்பு காரணமாயிருது. நெருப்பு எதுலேருந்து வந்தது? காற்றுலேருந்து வந்தது. காற்று காரணமாயிருது. காற்று எதுலேருந்து வந்தது? ஆகாசத்திலேருந்து வந்தது. ஆகாசம் எதுலேருந்து வந்தது? பிரகிருதி அல்லது அவ்வியக்தத்திலேருந்து வந்தது. அது எதுலேருந்து வந்தது? பரமாத்மாட்டேருந்து வந்தது. இப்படி கொண்டு முடிக்கிறது நம்ம மதம். பரமாத்மா எதுலேருந்து வந்தான் கிடையாது. இந்த பிரகிருதி கிட்ட போன உடனே பௌத்த மதம் ஜெயின மதங்கள் என்ன பண்ணும்னா சூன்யத்திலேருந்து வந்ததுங்க, இல்லாத்திலேருந்து இருக்கிறது வந்ததுங்க. அதுக்கு மேல அதுக்கு தெரியாது. நம்ம மதம் என்ன சொல்றது? இல்லாத்திலேருந்து இருப்பு வராதுங்கிறது. புரியுற மாதிரி சொல்றேன் உங்களுக்கு. இல்லாமையிலேருந்து இருப்புங்கிறது வராது. முயல் கொம்புல ஒரு சீப்பு தலை வாரிக்கிறதுக்கு அழகா இருக்கும். பார்த்திருக்கல நீங்களா? யாரா பார்த்திருக்கல? முயல் கொம்புல ஒரு சீப்பு தலை வாரிக்க யாருமே பார்த்திருக்க முடியாது. ஏன்னா முயலுக்கு கொம்பே கிடையாது. முயல் கொம்பே கிடையாதுங்கிறது அதுல இருந்து சீப்பு எப்படி வரும்? இப்ப புரியறதா? இல்லாததுல இருந்து இருப்பு எப்படி வரும்? ஒண்ணு இருக்கு, ஒரு கயர் கீழே. அதுக்கு எப்படி திருஷ்டாந்தம் சொல்றது நம்ம சாஸ்திரம்னா, ஒரு கயர் கீழே கிடக்கு, இருட்டுல பார்த்தா நமக்கு பாம்பு மாதிரி தெரியலாம், அது நியாயம். அது ஒரு கிளிஞ்சல் சமுத்திரத்து கரையில கிடக்கும், கிளிஞ்சல்கள்னு சொல்லுவா. எட்டிலிருந்து பார்த்தா சூரியனோட டால் பட்டு வெள்ளி மாதிரி இருக்கும், அது கோல்டு மாதிரி இருக்கும். கீழே இருக்கிறது என்னன்னா கிளிஞ்சல். ஏதாவது ஒண்ணு இருக்கும், அதுக்கு மேல ஒரு தோற்றம் தெரியும். தோற்றம் பொய்யா இருக்கும், இருப்பு உண்மையா இருக்கணும். கவனிச்சு கேட்கணும். அது மாதிரி பிரம்மங்கிற சத்தியத்து மேல பிரபஞ்சம்ங்கிறது தோற்றம். இப்படிதான் நம்ம சாஸ்திரம் சொல்றது. இந்த பிரகிருதி சாங்கிய மதம் என்ன சொல்றதுன்னா பிரகிருதியே தான் மூலம்ங்கிறது. சாஸ்திரங்கள்ல பிரகிருதி காரணம் இயற்கைன்னு சொல்றா பத்தியா, அதுதான் பிரகிருதிங்கிறது. இயற்கையை வணங்குகிறேன், இயற்கை என்னை அழைத்து கொள்ளும் போது எப்படி அவ இயற்கையை கொண்டாடுறான்னு சொல்றேன். இப்படி கோபாலபுரத்துல கிருஷ்ணன் கோவில்னு ஒண்ணு இருக்கு. யாரோ பக்தா எல்லாம் சேர்த்து கட்டி தான் இப்படி ஒரு கோவில் வந்திருக்கு அப்படின்னு நாங்க சொல்றோம், சாஸ்திரம் சொல்றது. இயற்கைக்காரா சொல்லலாம், அப்படி கிடையாது, அதுவாவே வந்தது. இந்த உலகம்ங்கிறது பகவானால படைக்கப்பட்டதுன்னு நாங்க சொல்றோம். அவ சொல்றா அப்படி கிடையாது, அது இயற்கையா வந்தது. எப்படி வந்ததுங்கிறதுக்கு அவ சொல்றான்னா, ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துல கிளைகள் இருக்கு, இலைகள் இருக்கு, பூக்கள் இருக்கு, காய்கள் இருக்கு. அது யாராவது கிரியேட் பண்ணாலா என்ன?
அது இயற்கையா தானே வந்தது. அது மாதிரி இந்த உலகமும் இயற்கையா வந்தது அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லிடுறான். நாங்க என்ன சொல்றோம் வேதாந்திகள்னா, நீ ஒரே வார்த்தையில ஈஸியா மரம் தானா வந்துடுறதுன்னு சொல்ற, இலை அதுல இருந்து இலை வருது, பூ வருது, காய் வருதுன்னு சொல்ற. அந்த மரத்தை கட் பண்ணி சைஸ் பண்ணி டோரா பண்ணி வீட்டுல கொண்டு கதவா போட்டதுக்கு அப்புறம் அதுல இருந்து ஏன் இலை வரல, பூ வரல, காய் வரல? அது மரமா இருக்கிறதே அதுல இலை வந்தது, பூ வந்தது, காய் வந்தது. அது டோரா மாறின பிறகு, கதவா மாறின பிறகு அதுல இலை இல்லை, பூ இல்லை, காய் இல்லை. அப்ப மரமா இருக்கிறதே என்ன இருந்தது அதுல, கதவான பிறகு அதுல என்ன இல்லை? பதில் சொல்லுங்க. சத்து இருந்தது, சத்து இல்லை. அந்த சத்தை தானே பரமாத்மாங்கிறோம் நாங்க, அதை தானே பரமாத்மான்னு சொல்றோம். அதுல பதில் சொல்ல முடியாது, இந்த இடம் வந்து பேச முடியாது. அதனாலதான் தத் சத்தியமித்யா சக்ஷதே அப்படின்னு வேதம் சொல்றது. இந்த இடம் வரதே நம்மளோட போட்டி போடவே முடியாது யாராலையும். உலகம் முழுக்க உள்ள நடுநிலைவாதிகள் அத்தனை பேரும் அத்வைதத்தை அக்செப்ட் பண்றாங்க. இன்னைக்கு ரிசர்ச்லயும் அத்வைதத்தை அக்செப்ட் பண்றா. அந்த அணுவை பிரிச்சு வேலை செய்யும் போது 3 இருக்கு பத்தி இல்ல, அதுல இதுக்கு மேல அவளால அதுக்கு உள்ள போக முடியல, உடைக்க முடியல. இது ஏன்னா இதுக்கு மேல ஒரு சக்தி இருக்குங்கிறத அவ ஒத்துக்கிறான். எல்லாம் நம்ம பெரிய விஷயம் அது. அது கிளாஸா வைக்கணும் குழந்தைகளுக்கு. வெறும் சோத்து கல்வியா இருக்கக்கூடாது, அறிவை வளர்க்கக்கூடிய கல்வியா இருக்கணும். குழந்தைகளை அப்படிதான் தயார். வேலை செய்யறதுக்கு எதுக்கு சொல்லிக் கொடுக்கணும், தானாவே வரும் வேலை. சோத்துக்கா சம்பாதிக்கிறதுக்கு படிப்பா, படிச்சாதான் சம்பாதிக்கலாம், சம்பாதிச்சாதான் சாப்பிடலாம்னா யானை என்ன படிச்சுது? 24 மணி நேரம் சாப்பிட்றது. அது எந்த ஸ்கூல்ல போய் படிச்சுது? படிப்புக்கும் சோத்துக்கும் சம்பாத்தியத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அறிவு வளர்ச்சிக்கு தான், அறிவு வளரணும். அதுக்குதான் மனிதனுடைய பிறவிங்கிறது, அதுக்கு கல்விங்கிறது அறிவை வளர்க்கிற கல்வியா இருக்கணும். இங்க கபிலர் பிரகிருதி தான் காரணம்னு சொன்ன அவர் வேற. ஏன்னா ஆதிசங்கரர் சொல்லும் போது அந்நியஸ்மாத் கபிலாதுன்னு சொல்லி முடிச்சுட்டார் அவர். இந்த இவருக்கு பேர் கபில வாசுதேவன்னு பெயர். பகவானுடைய அவதாரம் மொத்தம் 24 அவதாரம். எல்லாருக்கும் 10 அவதாரம்ங்கிறது உலகத்துல பிரசித்தம். தசாவதாரம் தசாவதாரம்னு சொல்லுவா. மொத்தம் எத்தனை அவதாரம் பகவான் பண்ணியிருக்கான்னா 24 அவதாரம் பண்ணியிருக்கான். அந்த 24 அவதார கதைகளையும் இந்த பாகவதன் சொல்றது. அதான் அதில் உள்ள விஷயம். அந்த கபில வாசுதேவர் தன் அம்மாவுக்கு ஞானத்தை அடையிற வழியை உபதேசம் பண்றார். ஞானம்ங்கிறது சர்வ துக்கத்துக்கும் நிவர்த்திகரமா அமையறது. ஞானாக்னி சர்வகர்மாணி பஸ்மசாத் குருதேர்ஜுனா. ஒருத்தனுக்கு ஞானம் ஏற்பட்டதுன்னா துன்பம் இருக்காது.
நாம உலகத்துல வாழறதே சுகமா இருக்கணும், துன்பம் இருக்கக்கூடாது. இதுக்காக தான் ஒவ்வொரு காரியமுமே செய்யணும். நாம் சுகாய கர்மாணி கரோத்து லோகா. எழுந்திருக்கிறது, பல்லு தேய்க்கிறது, காப்பி குடிக்கிறது, டிஃபன் சாப்பிட்றது, ஆஃபீஸ் போகிறது, வேலை பார்க்கறது, திரும்பி வர்றது, காப்பி குடிக்கிறது, டிஃபன் சாப்பிட்றது, டிவி பார்க்கறது. என்ன சந்தியாகமா பண்ண போகிறான்? அதை சொல்கிறதுக்கு சந்தியாகம் பண்ண போகிறான்னா, சிவபூஜை பண்ண போகிறான்னா சொல்லுங்க, அதெல்லாம் கிடையாது. இந்த நாய் நரி பண்ணி மாதிரி ஒரு வாழ்க்கை. சாப்பிட்றது, தூங்குறது, ஆஃபீஸ் போகிறது, சாப்பிட்றது, தூங்குறது. இதுக்கு எதுக்கு? அதுக்கு கவலை இல்லாமல் நாயாக பிறந்திருக்கலாம். சாப்பிட்றது தூங்குறதுக்கு தான் வாழ்க்கைன்னா நாயாவே பிறந்துட்டு போகலாமே, இதுக்கு மனிதனாக பிறக்கணும்? இப்படி ஒரு வாழத்தை இதுல என்ன, எதுக்காக இதெல்லாம் பண்றோம் நாம அப்படின்னு யோசனை பண்ணினா சௌக்கியத்துக்காக தான். நீ எதுக்கு எழுந்த, எதுக்கு பல்லு தேய்ச்ச, எதுக்கு காபி குடிச்ச, எதுக்கு நீ சாப்பிட்ட, எதுக்கு நீ உத்தியோகம் பார்க்குற, எதுக்கு நீ சம்பாதிக்கிற, எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிற, எதுக்கு குழந்தைய பெற்றுக்கிற, என்ன பதில் சொல்லுவீங்க? ஒரே பதில் தான், சௌக்கியமா இருக்கணும். அந்த சௌக்கியம் உனக்கு கிடைச்சதா? அதான் கேள்வி. இத்தனை பண்ணினியே அந்த சௌக்கியம் உனக்கு கிடைச்சதா? கிடைச்சா மாதிரி இருக்கு, கிடைக்காத மாதிரி இருக்கு. அப்படிதான் கிடைச்சா மாதிரி இருக்கு. சுக ஆபாசம் துக்க பூயிஷ்டம் அப்படின்னு சாஸ்திரம். மேலோட்டமா சௌக்கியமா இருக்கிற மாதிரி தோற்றம், உள்ள முழுக்க கஷ்டம். வாழ்க்கைங்கிறது எப்படின்னா 99.99% கஷ்டம்தான், 0.1% சுகம். அது எது மாதிரின்னு சொல்லணும்னா சில ஊதுபத்திகள், அதுவும் மைசூர் போனெல்லாம் பிரத்யேகமா ஒரு ஊதுபத்தி விற்பாங்க, மைசூர் சாண்டில்னு. அந்த ஊதுபத்தி இவ்வளோ பெரிய ஊதுபத்தியே 10 ரூபா தான் சொல்லுவோம் கட்டு. நம்ம தான் கஞ்சமா, நம்ம மெட்ராஸில் 4 ஊதுபத்தி கூட ஒரு 10 ரூபாய்க்கு தர மாட்டேங்கிறான். இது இவ்வளோ பெரிய ஊதுபத்தி இருக்கேன்னு வாங்கி பையில வச்சோம்னா பையெல்லாம் வாசனையா இருக்கும், பஸ் எல்லாம் வாசனையா இருக்கும், சுற்றி இருக்கிறவெல்லாம் கேட்பான் நம்மளை, என்ன சார் வாசனை, என்ன ஊதுபத்தி வாங்கினேம்மா. வீட்டுக்கு வந்து மனைவிட்டு பெருமையா சொல்லலாம் ஊதுபத்தி வாங்கினேன்னு. குளிச்சுட்டு சுவாமிகிட்ட அந்த ஊதுபத்தி பாக்கெட்டை பிரித்து ஏற்றி வச்சா சாண்டில் வாசனை இருக்குமான்னா இருக்காது, ஜென்மாந்திர வாசனை தான் இருக்கும். அப்ப சாண்டில் வாசனை அடிச்சுட்டேன்னா அந்த கவர்ல மேல தடவி இருக்காம உள்ள ஊதுபத்தியில சாண்டில் இருக்காது. ஊதுபத்தி கரி சாணி தான். மேல அந்த இது இருக்கு பத்தியில பேப்பர், அதுல தடவி வச்சிருப்பா. தடவினா கம கம கமன்னு அத்தர்னு ஒன்று இருக்கு, அதுல ஒரு சொட்டு வச்சுட்டேன்னா 15 நாள் ஆனாலும் அதை வாசிச்சுட்டே இருக்கும்.
துணி துவைச்சா கூட போகாது. அது மாதிரி மேல சாண்டில் அத்தரை வச்சுட்டான்னா கமகமகமான்னு இருக்கும். உள்ள பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. அப்படிதான் வாழ்க்கை. மேல சௌக்கியமா இருக்கா மாதிரி இருக்கு, உள்ள பார்த்தா கஷ்டம்தான். சௌக்கியமா கஷ்டமாங்கிறத நம்மளாலேயே தீர்மானம் பண்ண முடியாதபடிக்கு நம்ம வாழ்க்கை இருக்கு. நீங்க வாழறீங்களே, நீங்க சௌக்கியமா இருக்கேலா கஷ்டமா இருக்கேலா அப்படின்னு ஒருத்தரை கேட்டோம்னா நாம கேட்கிற டயத்தை பொறுத்து இருக்கும் அவர் சொல்ற பதில். நல்லா சாப்பிட்டுட்டு, டிஃபன் சாப்பிட்டுட்டு, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு, லீவு நாள்ல காஃபி குடிச்சுட்டு டிவி பார்க்குற சமயத்துல கேட்டா சூப்பர் அப்படிங்கிறார். சண்டே அன்னைக்கு கேட்டா, மண்டே அன்னைக்கு கேட்டா இந்த வாழ்க்கை மாதிரி கஷ்டமே கிடையாதுங்கிறான். சோறை கூட திங்க முடியல ஒழுங்கா. ஒரு நாள் உட்கார்ந்து திங்கிற சமயத்துல சௌக்கியம் மாதிரி தோன்றது, அதுக்கு உழைக்க போற சமயத்துல கஷ்டம் மாதிரி இருக்கு. இது கஷ்டமா சௌக்கியமானு இவனுக்கே தீர்மானம் பண்ண முடியல, கஷ்டம்தான். நித்தியமான சத்தியமான சாஸ்வதமான சௌக்கியத்தை அடையறதுக்கு ஞானமே கதி. அந்த ஞானத்தை அடையறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொன்னா பக்தி தான் வழி. பக்தியினாலதான் ஞானத்தை அடைய முடியும். பக்தி எப்படி கிடைக்கும் அப்படின்னா சத்சங்கத்தினாலதான் கிடைக்கும். மதிரிக குணசக்தா பந்தகிருத் தேஷ்வசக்தா துவமிருத கிருத் உபருந்தே பக்தி யோகஸ்து சக்திம் மகதனுகமலப்யா பக்திரேவாத்ர சாத்யா கபில தனுரிதி த்வம் தேவஹூத்யைன்யகாதீஹி. பக்திங்கிறது மகான்களோட போனாதான் பக்தி வரும், பக்தர்களோட பழகினாதான் பக்தி வரும். எப்படி வரும்? அதுக்கும் பகவான் சொல்றான், மம குணகணலீலா கர்ணனைஹி கீர்த்தனாத்யைஹி மயி சுரசலிதோக பிரக்ய சித்தானுவிருத்திஹி பவதி பரமபக்திஹி சாஹி மிருத்யோர்விஜேத்ரி கபில தனுரிதி த்வம் தேவஹூத்யைன்யகாதீஹி. முதல்ல ஆரம்பம் கதை கேட்கறது தான். எல்லா பக்திக்கும் காரணம் கதை கேட்கறது தான். கதை கேட்டாதான் பூஜை பண்ணணும்னு தெரியும், நாம சங்கீர்த்தனம் பண்ணணும்னு தெரியும், கோவிலுக்கு போகணுங்கிறது தெரியும், தியானம் பண்ணணுங்கிறதோ சேவை பண்ணணுங்கிறதோ உங்களுக்கு எப்படி தெரியும்? கதைன்னு ஒண்ணு கேட்டாதான் தெரியும். இதுல கேட்கும் போதுதான் இவாவா இப்படி இப்படி பக்தி பண்ணியிருக்கா, நாவுக்கரசு நாயனார்னு ஒரு நாயனார் உழவாரப்பணின்னு ஒண்ணு பண்ணினார். சிவன் கோவில்லாம் போய் சுத்தம் பண்றது, இது ஒரு பக்தி. ஞானசம்பந்தருங்கிற மகான் தேவாரம் பாடினார். சிறுத்தொண்டர் அப்படிங்கிற மகான் அன்னதானம் பண்ணினார். இப்படி ஒன்னொன்னா கவனிச்சோம்னா நமக்கு எப்படி தெரியும்? அது பூஜை பண்ணணும், பூ எடுத்து கொண்டு கொடுக்கறது, கோவில்ல போய் தரிசனம் பண்றது, சுவாமிக்கு அபிஷேகம் பண்றது, கதை கேட்கறது, இறைவனுடைய நாமாக்களை சொல்றது, இதெல்லாமே கதை கேட்டாதான் வரும். இது எப்படின்னா ஆரம்பத்துல எடுத்த உடனே அந்த நான் சொன்ன பக்தியினுடைய உச்ச நிலை வராது. பக்தியோட பூர்ண நிலை எதுன்னா மேனி சிலிர் உள்ள குழஞ்சி மேனி சிலிர்த்து கண்ணிலேந்து ஒரு சொட்டு கண்ணீர் வர நிலைக்கு பூர்ண நிலைன்னு பேரு. அந்த நிலை வந்து அதுதான் பக்தின்னு பேரு. அது எப்படி வரும் அப்படின்னா ஏதாவது ஒண்ணு செஞ்சாதான் வரும். கதை கேட்டா அது மாதிரி வரலாம், ஸ்தோத்திரங்களை பஜனை பண்ணினா அது மாதிரி வரலாம், சுவாமி பரப்பாடு உற்சவங்கள் பண்ணினா அது மாதிரி வரலாம். ஏதாவது ஒண்ணு செஞ்சாதான் வரும். பாராயணம் பண்ணினா வரும், தியானம் பண்ணினா வரும், ஜபம் பண்ணினா வரும். சும்மா உட்கார்ந்துட்டா கண்ணுல கண்ணீர் வந்துருமா? சும்மா உட்காண்டா கண்ணீர் வரும். வந்தவர்கள்லாம் இருக்கா. நாவுக்கரசர் அப்படி வந்தவர் தான், மீராபாய் அப்படி வந்தவர் தான், சைதன்ய மகாபிரபு அப்படி வந்தவர் தான், நம்மாழ்வார் அப்படி வந்தவர் தான். அவர்கள் ஒண்ணுமே செய்யல. அவர்கள் வாழ்நாள்ல என்ன பண்ணினார்கள்னா அழுதுண்டே இருந்தார்கள், கண்ணீர் விட்டுட்டே இருந்தார். பகவானை நினைச்சு நினைச்சு உருகி உருகி கண்ணீர் விட்டுட்டே இருந்தார். அந்த நிலை வந்துடுத்துன்னா ஒண்ணுமே செய்ய வேண்டாம். அந்த நிலை வரத்துக்கு தான் எல்லாம் செய்யறது. மைசூர சரிதோக பிரக்ஷ சித்தானுவர்த்தி. ஆரம்பத்துல கதை கேட்கறதோ பூஜை பண்றதோ பஜனை பண்றதோ இறைவனுடைய நாமாக்களை சொல்றதுக்கோ சாதன பக்தின்னு பேரு. கண்ணிலேருந்து கண்ணீர் வர நிலைக்கு சாத்திய பக்தி அல்லது பிரேம பக்தி அப்படின்னு பெயர். அதுதான் பக்தி. அது வந்து மரணத்தையும் ஜெயிக்கலாம் அந்த பக்தி வந்ததுன்னா. சாகி மிருத்யோர் விஜேத்ரி. மனிதனாக பிறந்த அந்த பக்தியை ஒருத்தன் செய்யலைன்னா பிறப்பு வேஸ்ட். அகஹ பகுலஹிம்சா சஞ்சிதார்த்தை குடும்பம்.
பிறந்தான், வளர்ந்தான், படிச்சான், வேலைக்கு போனான், கல்யாணம் பண்ணிட்டான், சம்பாதிச்சான், குழந்தையை பெற்றுட்டான், வீடை கட்டினான், எல்லாம் அந்த உத்தியோகம் இருக்கிற வரையில் தான், சம்பாத்தியம் இருக்கிற வரையில் தான். அந்த சம்பாத்தியம் நின்று போயிடுத்துன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அந்த குடும்பம் அவனை எப்படி நடத்துறதுங்கிறத கவனிச்சாதான் புரியும். வார்த்தாயாம் லுப்பியமானாயாம் ஆரப்தாயாம் புனப்புனா. இவனே முதல்ல அந்த சம்பாத்தியம் நிற்கிறதுக்கு மனசு ஒத்துக்காது இவனுக்கு. 1 லட்ச ரூபாய்க்கு வேலைக்கு பார்த்தவன் சும்மா உட்காந்துருக்க வேண்டாம், உங்க கம்பெனில இருந்து அக்கௌண்ட்ஸ் பாக்குறேன், நீங்க வெறும் 10,000 ரூபாய் கொடுத்தா போதும். ஏன்னா ஆத்துல உட்காந்தா மாமி புடுங்குறா, இத்தனை நாளா புடுங்கல் இல்லாம மாமி இருந்துட்டா, நீ உட்காந்து நோண்டிட்டே இருந்தேன்னா மாமிக்கு கோபம் வருது, இதை ஏன் பண்ற அதை ஏன் பண்றேன்னா வேலைக்கு போய் தொலைக்க மாட்டேல, வந்து நான் பாட்டுக்கு நிம்மதியா இருந்தேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறான். இவனுக்கும் சரியா வரல, அது வேலை வேற செய்ய வேண்டியிருக்கு, உட்காண்டே சாப்பிட்டு பழக்கம், வேலைக்கு போறான். அந்த வேலையும் மூளை சரியா இருந்து உடம்பு சரியா இருந்தா செய்யலாம். தடுமாற்றம் வர ஆரம்பிச்சுட்டுன்னு வச்சுக்கோங்க, அவளும் சொல்லுவா வயசாயிடுது மாமா, இனிமேல் நீங்க ஆத்துலயே இருந்துக்கோங்க அப்படிம்பா. இல்லைன்னா ஒரு கம்பெனி கிம்பெனி மாதிரி இருந்ததுன்னா புள்ள மாட்டு பொண்ணு பொண்ணு எல்லாம் இருந்தா அந்த அந்த நிர்வாகத்தை புடிங்கின்றுவான் இவர்கிட்டேருந்து. உங்களுக்கு போறோம், நீங்க செஞ்சு கிழிச்ச பந்தம் போறோம், கையெழுத்தமா கூட ஒழுங்கா போட முடியல உங்களால, அவ்வளவு தடுமாற்றமா இருக்கு, என்ன கணக்குன்னு கேட்டா சொல்ல தெரியல, வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவா. எல்லாம் இவன் சம்பாதிச்ச சொத்து. அதான் அதுல ஆச்சரியம். இத்தனை சொத்து இவன் சம்பாதிச்சது, இவனுக்கு ஒரு உரிமை இருக்காது. ஒரு 5 ரூபா தர்மம் செய்யணும்னா புள்ள ஒத்துக்க மாட்டான். நான் சொல்றதெல்லாம் நடக்கிற இந்த உலகத்துல, அதனால சொல்றேன்.